ஹாய், ஹலோ, வணக்கம். வாழைக்காய் வறை செய்ய போகிறேன். சூப்பரான ஒரு வாழைக்காய் வறை, வாழைக்காய் பொரியல். அதுக்கு 3 மீடியம் சைஸ் வாழைக்காய் எடுத்து போட்டு தோலெல்லாம் சீவிட்டு குட்டி குட்டியாக வெட்டி போட்டு கழுவிட்டு கொஞ்சம் நேரம் உப்பு தண்ணியில் ஊற வச்சுட்டு பிறகு கழுவுங்க. கழுவி போட்டு ஒரு சட்டியில் போடுங்க. போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள், உப்பு, தேவையான அளவு தண்ணியை விடுங்கோ. தண்ணியை விட்டுட்டு இந்த வாழைக்காயை 90 வீதத்துக்கு அவிச்செடுங்கோ. நல்லா மசியக்கூடாது. 90 வீதத்துக்கு அவிச்சு எடுத்து போட்டு வடித்து போட்டு அதங்கால எடுத்து வைங்கோ. எடுத்து வச்சுட்டு ஒரு மிக்சிங் ஜார் எடுங்கோ. மிக்சிங் ஜாரில் வந்து ஒரு கொஞ்சம் தேங்காய், ஒரு சொட்டு கைப்பிடி அளவு தேங்காய், ஒரு கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு அதையும் போடுங்கோ. அதோடு சேர்த்து ஒரு பச்சை மிளகாய், மற்றது 2 பல் உள்ளி, ஒரு துண்டு இஞ்சி அதையும் போடுங்கோ. போட்டுட்டு அருநெருப்பில் அடித்து போட்டு அதையும் அங்கால வைங்கோ. வச்சு போட்டு ஒரு சோஸ் பேன் எடுங்கோ. சோஸ் பேனில் கொஞ்சம் எண்ணெய் விடுங்கோ. சாரி, எண்ணெய் விடுங்கோ. எண்ணெய் விட்டுட்டு கடுகு, மற்றது பெருஞ்சீரகம், மற்ற கருவேப்பிலை, செத்தல் மிளகாய், பெரிய வெங்காயம் போட்டு வதக்கி போட்டு இன்னும் ஒரு பல் உள்ளியை வெட்டி போட்டு போடுங்கோ. போட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குங்கோ. வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி விட்ட பிறகு நாங்கள் அவிச்சு வச்சுருக்கிற அந்த வாழைக்காயையும் சேர்த்து போட்டு இதோட போட்டு வதக்குங்க. ஒரு 3-4 நிமிஷத்துக்கு அடுப்பை குறைச்சி வச்சுக்கொண்டு வதக்குங்க. வாழைக்காய் நல்லா எண்ணெயில் பொரிஞ்ச மாதிரி வரும். இப்போ நான் வாழைக்காய் வதக்கி கொண்டு கேட்கல இடையில உப்பு பார்த்தேன்னா எனக்கு உப்பு கொஞ்சம் காணாத மாதிரி இருந்தது. அதுக்காக நான் இன்னும் கொஞ்சம் அரை டீஸ்பூன் அளவில் திருப்பி கொஞ்சம் உப்பு போடுறேன். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு உப்பு தேவையாண்டா போடுங்க. போட்டுட்டு வதக்கி விடுங்க. வாழைக்காய் அந்த மாதிரி சூப்பராக அவிஞ்சு வந்துட்டு பாருங்க. நல்லா மசிஞ்சு அவிஞ்சு வந்துட்டுது. இதான் கணக்கான பதம். இப்போ வந்து நாங்கள் அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயும் இதுக்கு போடுங்க. போட்டுட்டு திரும்பவும் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்ல வடிவாக வதக்கி அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து விட்டு வதக்குங்க. வதக்கினீங்கன்னு சொன்னால் சூப்பரான ஒரு வாழைக்காய் வறை, வாழைக்காய் பொரியல் ரெடி. அந்த மாதிரி இருக்கும். செய்து பாருங்கோ. நன்றி.